இல்லை வெறி பிடிச்சிட்டு இருக்குது. என்ன கை தட்டே ஓடுதல் மாதிரி ரெண்டாவது இருக்குது. இப்போ போட முடிக்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்கய்யா.
அதான் இன்சூரன்ஸு 50 ரூபா கொடுப்போம், அதுக்கு 600 ரூபா.
இல்லைங்க இன்சூரன்ஸ்.
இது ஹெச்எப்பு, இதுதான் கறவை தான், நல்ல கறவை.
ஆ அப்படிங்களா?
ஆனால் நாட்டு மாடு
நாட்டு மாடு மாதிரியே தெரியலங்களேய்யா.
தெரியல. அந்த அதுக்கு ஒரு ஜாதி, அது என்ன ஜாதி, அது ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆ இருக்குதே.
நான் அது சொல்கிறதுக்கு தான் நாம் நம்பிட்டு வாங்க வேண்டியது. நாங்கள் என்ன, எங்களுக்கு என்ன என்ன தெரியுது? அவங்க சொன்னாங்கன்னா வாங்கிட்டு தான். ஏன்னா நல்லா கறக்குமா என்ன கறக்குதுன்னு வாங்கிட்டு வர வேண்டியது தான். ஏன் ஆ
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. இருந்தாலும் பரவாயில்ல. அது என்ன மாடுங்க?
அதுக்கு இதுக்கு சேர்ந்தது தான். இதுக்கு ஏதோ ஒரு வேறு வச்சுக்கணும் ஐயா. இது 6 லிட்டர் 7 லிட்டர் இருக்கு.
கரெக்ட். வந்து
60 ரூபா கொடுத்தா புளியம்பட்டி வரைக்கும் வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
தயாரா?
நாங்கள் பிழைக்கிற வழி தான் பார்க்கணும். இல்லை அதுலேயும் தனியாக அதே பண்ணணும், அந்த பண்ணையுமா வைக்கணும்.
ஆ ஆ சரிங்க.
நல்லா பொழைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ நல்லா இருக்கும்.
பால் நிறையா இருந்தால் அவியில வர்றேன்னு தான் சொல்கிறாங்க. 6 மாடு இருந்தால் ஒரு 3 லட்சம் வரைக்கும் வாங்கலாம்.
ஆ மாடு நீங்கள் வச்சு 3 லட்சம்.
நல்லா பண்ணலாம், பண்ணாமல் இருக்க முடியுமா?
ஆ ம் பண்ணி தான் ஆகணும்.
குலத்தொழிலாச்சு பண்ணித்தான் ஆகணும்.
இந்த மாட்டு லோனு ஏதாவது தள்ளுபடி பண்ணால் நல்லா இருக்குமா?
அது அருமையாக இருக்குது, அதையும் சொல்லணுமா?
நம்மளோட மாட்டு பண்ணை பட்டக்காரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து நம்ம ஐயா ஒருத்தர் வந்து நம்ம ஆண்டி வேலை, தம்பி என்னப்பா வீட்டு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, யாரு பண்ணீங்கன்னாரு. ஐயா நான் மாட்டு பண்ணைகளை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி வாங்க நாங்கள் மாடு வச்சிருக்கோம்னா இன்பத்தோட ஐயா வரவேற்றாரு. அதுக்கே ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நம்ம பேர் சென்றாஜுங்க, பட்டக்காரம்பாளையம், இரும்பரை கிராமம், மேட்டுப்பாளையம் வட்டம், கோயம்புத்தூர்.
சரிங்க. ஆ ம் கிராமத்தோடைய. சரிங்க ஐயா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சார்.
அவ்வளோதான். விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
ம் ஆ
விவசாயத்தோடு சரி. மாடு 5-6 மாடு வச்சுருக்கிறேன்.
ம்
இதை கறந்து இருந்து ஊற்றிட்டு அப்படியே இருக்கிறேன், அவ்வளோதான்.
ஐயாவுடைய வயசுங்க?
வயசு நம்மளுக்கு இப்போ 66 ஆச்சுப்பா.
66.
அவ்வளோ.
இந்த மாடு வந்து நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக வளர்த்துட்ருக்கீங்க ஐயா?
நான் பரம்பரையாக எங்கள் பாப்பம்பழம் தான், எங்கள் அம்மா எல்லாமே நாங்கள் பரம்பரையாக இதுதான்.
ஆ உங்களுடைய பரம்பரை தொழிலே விவசாய தொழில்.
தொழில் இதுதான், விவசாய தொழில் தான், வேறு எதுவும் இல்லை.
ஆ இப்போ ஆரம்பத்தில் வந்து ஐயாவுடைய அப்பா வந்து மாடு வளர்த்தாருங்களா?
ஆமாம் ஆமாம், அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுட்டோம், அவ்வளோ.
அவர்கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தீங்க? கற்றுக்கிட்டீங்க. அப்போ எத்தனை ஆரம்ப கட்டத்தில் எவ்வளோ மாடுகள் வச்சுருந்தீங்க?
அப்போ நிறைய மாடு இருந்தது, ஒரு 10-15 மாடுக்கு மேலே இருந்தது.
ஓ ஓ
இப்போ ஒரு 10 மாடு வச்சுருந்தேன்.
ம் ம் 6 மாடு வச்சுருக்கீங்க.
தீனி எல்லாம் கம்மியாக இருக்குன்னு மட்டும் ஒரு 6 மாடு வச்சுருக்கேன். ம்
எப்படி நீங்கள் இந்த மாடு வளர்க்குறத பற்றி ஐயா வந்து உங்களுக்கு நிறைய தகவல்கள் சொல்லியிருப்பாருங்க அப்பா வந்து.
ம்
அப்போ எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, இந்த மாடை எப்படி வளர்த்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
மாடுக்காக நல்லா தீனி போட்டு மேய்ச்சி மேய்ச்சிக்கணும், அவ்வளோதான். வேறு கற்றுக்கிறது நேரத்து போயிட்டு கற்றுக்கிறது இதுதான்.
ஓ ஆ ஓ ம் ம் நான் இப்போ இந்த மாடுகள் வந்து நீங்கள் எப்படி வளர்த்தீங்கய்யா?
அவங்க பின்னால் பார்த்து நான் கற்றுக்கிறது தான், அவங்க பண்ணுறதை பார்த்து முறையாக, வேறு ஒன்றும் இல்லை.
அதாவது வளர்க்குறதுனா என்னென்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து மாட்டு தீவனம், சோளத்தட்டு, அப்புறம் நெல்லம்புல் எல்லாமே போடுவோம்.
ம் ம்
அப்புறம் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, மாட்டு தீவனம் எல்லாம் போட்டு இருக்கிறோம்.
ஓ ஓ இந்த அடர் தீவனங்கிறது என்னங்க?
அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை.
பசுந்தீவனங்கிறது என்ன?
நாங்கள் மாட்டு தீவனம் போட்டிருக்கிறோங்க, அடர் தீவனம் போடலைங்க.
ஆ.
அது அந்த மாட்டு தீவனம் மட்டும் போட்டிருக்கிறோம், தோட்டத்தில் இருக்குது.
ஆ. ஓ, அது மட்டும் நீங்கள் போட்டுக்கிறீங்க.
அது மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓ, இந்த மாடுகள் வந்து நீங்கள் 6 மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இதில் எத்தனை கறவை மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க?
இப்போ வந்து 6 மாடு கரை மாடு தான்.
ஓகே. எத்தனை லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு?
ஒவ்வொன்றும் 5 லிட்டரு, 6 லிட்டரு, 7 லிட்டரு இப்படி கறக்கு.
ஆ. ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் பால் கறக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 லிட்டருக்கு போகும்.
30 லிட்டர். ஓ, அதாவது நீங்கள் என்ன இன மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க?
பூரா ஜெர்சிக்கு தான், ஜெர்சி தான்.
ஜெர்சி தான். நீங்கள் ஹெச்எப்னா இன்னும் பால் வந்து அதிகமாக சுரக்கும்ல?
ஹெச்எப்னா வேறு, அது ஹெச்எப்பு ஒரு அங்கே ஒன்று ஹெச்எப் இருக்குது, 2 இதோட 3, ஒரு அங்கே ஒன்று 4 இருக்குது.
ஆ. 2 ஹெச்எப் இருக்குது. ஆ. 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 ஆ.
2 நம்ம நாட்டு மாடு மாதிரி
நாட்டு மாடு மாதிரி. இப்போ ஜெர்சி வந்து ஹெச்எப்பை கம்பேர் பண்ணும்போது லிட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கறக்கு.
கொஞ்சம். ஆமாம், கம்மியாக தான், கொஞ்சம் தரம் கம்மியாகுது.
ஆனால் பாலினுடைய அந்த தரம் வந்து எதுங்க?
ஹெச்எப் தான் பால் கொஞ்சம் கம்மி, தரம் வந்து கம்மியாகுது.
ஹெச்எப்புடைய தரம் கம்மியாக இருக்கும். ஜெர்சி இது
இது கொஞ்சம் சேர்த்தி வரும். அது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது, அதுக்கு விலை கொஞ்சம் கம்மி தான் வரும்.
ஆ கம்மியாக கிடைக்கும்.
ஆனால் பால் அந்த அளவுக்கு ஹெச்எப் கறக்கு.
ஆ. இப்போ ஹெச்எஃப் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெச்எஃப் மாடுனா உங்கள் அனுபவத்தில் எவ்வளோ லிட்டர் பால் வந்து ஹெச்எஃப் வந்து கறக்குங்க?
ஒரு நாளைக்கு வந்து 2 வேளையும் சேர்ந்து ஒரு 20 லிட்டருக்கு மேலே வருங்க.
ம். அதிகமான பால்.
அதிகமான பால் இதே வந்திருக்குது.
ஆ.
இப்போ கொஞ்சம் தீனி தண்ணி கம்மி இல்லை போனால் எங்கள்கிட்ட வந்திருக்குது.
ஆ. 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 ம். ஜெர்சியினுடைய தரம் வந்து எவ்வளோ லிட்டர் பால் வந்து நல்ல ஆரோக்கியமான ஜெர்சி மாடு?
ஆரோக்கியமாக இருந்தால் காலையில் ஒரு 12 லிட்ரு, சாயந்தரம் ஒரு 10 லிட்ரு கெட்டியாக கறக்கு.
ஆ. கம்மியாயிரும். ஓ, ஜெர்சிக்கு வந்து நல்லா ஓரளவு கெட்டியாக.
நல்லா கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு இங்கே வேணுமே, இங்கே கம்மி.
ஆ. ஆ. இப்போ எஸ்என்எஃப் ஃபேட்டை வச்சு தான் வந்து அரசு வந்து உங்களுக்கு
எங்களுக்கு வந்து 34 32 பேட் வந்தாங்கன்னா 32 ரூபா போட்டு தர்றாங்க, அவ்வளோதான். ரொம்ப கம்மியாக தான் போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
கவர்மெண்ட் வந்து 43 சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து 32 34க்கு மேலே கொடுக்கல இது வரைக்கும்.
ம். ம். சரி, உங்களுடைய இந்த ஒரு பதிவு காணொலியின் மூலமாக அரசு வந்து எவ்வளோ ரூபாய் நிர்ணயம் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து ஒரு 40 45க்கு மேலே வேண்டணுங்க.
ஓ, அந்த ரேஞ்ச்.
45 பண்ணால் தான் எங்களுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு கட்டுப்படி ஆகும், இல்லாட்டி கட்டுப்படி ஆகாது.
ஆ. ஓ. ஆ.
இதெல்லாம் மேய்க்கிற கூலி செலவு எக்கச்சக்கங்க.
ம். ம். ம்.
இப்போ பால் ஊற்றுனோம்னா அதுக்கு போடுறது தான் சரியாக இருக்குது.
ம்.
எங்களுக்கு ஒன்றும் மிச்சம் கிடையாது. இன்னும் நாங்களும் மாடு வச்சுருக்கிறோம்.
<laughs> ஓ.
இதுதான் எங்கள் சமாச்சாரம்.
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 30 லிட்டர் வரைக்கும் நீங்கள் என்ன சொசைட்டிக்கு பால் ஊற்றுறீங்க?
இங்கே இரும்புற சொசைட்டி தாங்க.
ஆவின் நிறுவனத்துக்கு, அரசு நிறுவனமான ஆவின் நிறுவனத்துக்கு நீங்கள் பால் ஊற்றுறீங்க.
ஆவின் ஆவின். ஆமாங்க.
அப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் 30 லிட்டர் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு நாள் வருமானம் எவ்வளோ? ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு இது மூலமாக வருமானம்?
ஒரு நாள் வருமானம் வந்து 600 700 வருங்க.
ஆ.
ஒரு காலையில் 600 1200 ரூபா வரும், அவ்வளோதான்
1200. ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000 32,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்.
வரும். அவ்வளோதான் வரும்.
32 35 ரூபா வரைக்கும் வரும். அதில் நீங்கள் வந்து இந்த மாடுகளுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணுறீங்க தெரியுங்களா?
செலவு வந்துங்க கிட்டத்தட்ட மாட்டு வாரத்துக்கு ஒரு 5000 ரூபா, 4 வாரத்துக்கு 20,000 சரியாக போச்சு.
ம்.
2 ரூபா மிச்சம் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு எல்லாம் வாங்கி வாங்கி போட்டுருக்கு, அவ்வளோதான்.
இப்போ பாலினுடைய தரம் அதிகரிக்கிறதுக்கு என்ன தீவனம் வந்து ரொம்ப அவசியங்க மாடுகளுக்கு?
தரம் வந்துங்க நல்லா பசுந்தீவனம், ஒரு வேளை வரத்தட்டு போட்டு நல்லா தண்ணி போட்டோம்னா நல்லா கறக்கும்.
ம்.
அதுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
நல்லா ஓ, நல்லா ஆரோக்கியமாக கறக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும், மாடு ஆரோக்கியமாக இருக்கும், நாமளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே இல்லை.
<laughs> ஓகே.
இருந்தால் போடலாம்.
இப்போ நம்மளுடைய செட்டை ஒரு பார்வை பார்க்கலாங்களா ஐயா?
ம்
ஒரு வாங்க.
ம் பாருங்கள் பாருங்கள்.
இப்போ நம்ம செட்டு இருக்குது.
ஆ
ஆரம்பத்தில் வந்து எவ்வளோ மாடுகள் வச்சுருந்தீங்க?
நான் இதே 12 மாடு வச்சுருந்தேங்க.
அதிகமான மாடுகள் நீங்கள் வச்சுருந்துருக்கீங்க முன்னாடி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து அந்த மாடுகளை வந்து குறைச்சிக்கிட்டீங்க.
குறைச்சிட்டிங்க, தீனி இல்லைன்னு.
ஆ.
ம்
ஓ, இதுதான் நம்மளுடைய செட்டு.
ஆமாம் ஆமாம், செட்டு தான்.
ஓகே, உள்ளே வாங்கய்யா. நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்க செட்டு. நல்லா கூலிங்காக இருக்குது.
அதெல்லாம் பண்ணிக்க, அதெல்லாம் இன்னும் பெரிய பெரிய அதெல்லாம் விற்று போட்டேன்.
அடுத்தது எவ்வளோ? இப்போ இந்த மாடுகளை வந்து நீங்கள் எத்தனை இடைவெளி வந்து நீங்கள் விட்டு கட்டுற மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்க?
அஞ்சு அடிக்கிற அஞ்சு அடிக்கு ஒன்று முட்டிக்கு.
ஏன்னா முட்டிடும் இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், 5 அடிக்கு ஒன்று.
தீவனங்கள்லாம் இதுலேயே நீங்கள் போட்டுக்குவீங்க, உள்ளேயே போட்டுருவீங்க.
உள்ளே போட்டுருவோங்க. ஆமாம்.
ஓ.
ம்
இப்போ இந்த 6 மாடுகளையும் நீங்கள் இரவு நேரத்தில் மட்டும்தான் இங்கே கட்டுவீங்களா, இல்லை வெயில் நேரம்?
இரவு நேரத்தில் கட்டுவோம், பகல்லையும் கட்டுவோங்க.
ஓ ஓ ஓ.
நல்ல வெயில் அடிச்சோன்னா இங்கே கட்டுவோம்.
இப்போ இந்த மாடுகளை நீங்கள் குறைச்சதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
குறைக்கிறது ஏதோ பத்தாக்குறை தான், தீவன பத்தாக்குறை, இது வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. ம். தீவனம் வந்து நமக்கு பெருக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குங்க?
வழிமுறை தண்ணி வேணுங்க, மழை இல்லைன்னு இந்த வருஷம் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் கம்மியாகிடுது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ. நீங்கள் சூப்பர் நேப்பியர்லாம் வச்சுருப்பீங்க, தனியாக நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஒரு 1/2 ஏக்கர் போட்டிருக்கேன்.
அரை ஏக்கரை போட்டிருக்கீங்க. எவ்வளோ இருக்கணுங்க ஐயா? இப்போ ஒரு 6 மாடுனா நல்லா அது நல்லா சாப்பிட்டு நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கணும்னா 1 ஏக்கரா?
ஒரு ஏக்கர் வேணுங்க, ஒரு ஏக்கர் சுத்தமாக வேணும், தண்ணி வேணும் இந்த அளவுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்குது.
ஆ. ம். தண்ணி இருக்கணும். தண்ணி தான் ரொம்ப ரொம்ப அவசியங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது.
தண்ணி இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான். ஓ.
தண்ணி இல்லைன்னா அப்புறம் எல்லாம் இருக்கிறது குறைக்க வேண்டியது தான்.
<laughs> மாடுகளுக்கு வந்து நீங்கள் எப்படிங்க இன்ஜெக்ஷன் முறையில் தான் நீங்கள் வந்து சினை பிடிக்க வைக்கிறீங்களா?
இன்ஜெக்ஷன் தான், இன்ஜெக்ஷன்.
இங்கே ஐயாவுடைய காலங்களில், அப்பாவுடைய காலங்கள்லாம் காளை வச்சுருப்பாங்களே.
ம் காளை வச்சுருந்தாங்க.
ஆ.
இப்போ நாங்கள் அப்படி இல்லைங்க.
ஆ.
இன்ஜெக்ஷன் டாக்டர் கூப்பிட்டு போனால் வந்து இங்கேயே போட்டு போயிடுவாங்க.
ஆ.
நாங்கள் பிடிச்சிட்டெல்லாம் போகிறது இல்லைங்க.
இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குங்க? ஐயாவுடைய காலத்துக்கு பின்னாடி நீங்கள் இப்போ பரவாயில்லைங்கிறீங்க.
பரவாயில்ல தான், தப்பு இல்லை தப்பு இல்லை தப்பு இல்லை.
இது ஒரு வளர்ச்சியாக தான் நீங்கள் பார்க்குறீங்க.
வளர்ச்சி நல்லா தான் இருக்குது, தப்பு இல்லை.
ஓ, தப்பு இல்லை.
ம்
ஏன்னா இல்லாட்டி நீங்கள் காளைக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், காளைக்கு போய் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போகணும், சிரமம்.
ஆ.
இது அப்படியெல்லாம் இல்லை.
ஆ.
டாக்டருங்க நம்ம இங்கே ரொம்ப கவர்மெண்ட் டாக்டர்லாம் வர்றது இல்லைங்க.
ஆ. ஆ.
தனியார் கூப்பிட்டா வந்து ஊசி போட்டுறோம்.
ஆ. ஆ.
200 ரூபா உனக்கு ஒரு ஊசி.
சார்ஜ் ஒரு ஊசிலேயே நிற்கிதுங்களா?
ஒரு ஊசி 2 ஊசி போட்டாலும் போடுவேன், அது சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
கணக்காக நின்றுதுன்னா நின்றுக்க, போனாலும் போக வேண்டியது.
ம். ம்.
மறிச்ச மாதம் போடுவேன், அவ்வளோதான்.
ம். அப்படி தான் நீங்கள் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், அப்படி தான் அப்படி.
ஆனால் நீங்கள் அப்போ வந்து இருந்த அந்த மாடுகள் வந்து காளை வச்சு நம்ம சினை பிடிக்க வைக்கும்போது அந்த மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்களா?
ஆ
இந்த ஊசி மூலயமா ஆரோக்கியமாக இருக்கா? எங்களை எல்லாம் சரியாக தான் இருக்குது.
இல்லை, எல்லாம் சரியாக தான் இருக்குதுங்க. எல்லாம் சரி பாரு, ஊசி போட்டு பக்கம் குடித்தா நல்லாவே இருக்குது. அதெல்லாம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்குது.
கன்றுகள்லாம் எந்த மாற்றம் இல்லை. ஓ. இப்போ மாடுகள் நீங்கள் மேய்ச்சலுக்கு விடுவீங்களா ஐயா?
அதெல்லாம் மேய்ச்சல் கொடுவோம்.
ஓ.
காலையில் ஒரு 7 மணிக்கு விட்டால் ஒரு 10 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு கொண்டாந்து கட்டுவோம்.
ஆ 10 மணி வரைக்கும். ஓ, இப்படி தான் நீங்கள் மாடுகளை வந்து நீங்கள் பண்ணிக்கிறீங்க.
ஆ வாழ்க்கை தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணிக்கிறோம்.
அப்போ பால் கறக்கிறது வந்து நீங்களே பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் ஆள் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, நாங்களே தான், நாங்களே தான், வேறு ஆளெல்லாம் இல்லை.
நீங்களே. சரி சரிங்க. இப்போ நான் வந்து உங்ககிட்ட இந்த ஒரு கேள்வியை நான் கேட்குறேன்.
ம் ம்
இப்போ நீங்கள் ஆவின் சொசைட்டிக்கு நீங்கள் பால் ஊற்றுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு 32 ரூபா 35 ரூபாக்குள்ளே கிடைக்குதுங்கிறீங்க.
ம்
இதே நீங்கள் பால் வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து ஒரு யார் தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக நீங்கள் சப்ளை பண்ணீங்கன்னா ஒரு 50 ரூபா வரைக்கும் 60 ரூபா வரைக்கும் கூட உங்களுக்கு வருமானம் விற்குங்களா?
ஆ வந்தால் கொடுக்கல தாராளமாக. அதை பற்றி தான்.
ஆனால் நீங்கள் கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறதா சிரமமாக இருக்கு இல்லைங்க?
இல்லை, இங்கேருந்தே வந்து எடுத்துக்கணும்.
அதுதான்.
இங்கே வந்து எடுத்துகிட்டு தாராளமாக கொடுக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு 30 லிட்டர்னாலும் இங்கே விட உங்களுக்கு இன்ட்டு 2 போட்டோம்னா 60 ரூபாய் ஆகும்.
60 ரூபா.
கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபா உங்களுக்கு.
ஓ, தாராளமாக கொண்டு வந்து ஒரு பக்கமாக இருந்தால் கொண்டு வந்தே கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதனால தப்பு இல்லை.
அதுதான் இப்போ எல்லாத்துக்குமே இருக்கிற பிரச்சனையே. ஏன்னா இது நமக்கு வந்து
ஆமாம், 60 ரூபா கொடுத்தா புளியம்பட்டி வரைக்கும் வர்றதுக்கு தயாராக இருக்கிறேன்.
தயாராக இருக்கீங்க.
தாராளமாக நீங்கள் சொன்னால் போதும். ஆ
இல்லை, இதை பார்த்துட்டு கூட ஐயாவை யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா பாலுக்காக ஐயாவுடைய நம்பர் கூட நான் கொடுக்குறேன்.
ஆ
தேவைப்பட்டால் ஐயாவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க. ஐயா நிறைய பேர் கேட்பாங்க.
அது
ஏன்னா பால் வந்து டைரெக்டாக கிடைக்கிறது இல்லைங்க நிறைய இடத்துல.
ம் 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 60 ரூபா கொடுத்தா தாராளமாக கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
அதனால அது கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது மூலிமா ஏதாவது தேவைப்பட்டாலும் கேட்பாங்க. கொடுத்துருவீங்க.
ம் வருமானம் பிழைக்கிற வழி தான் பார்க்கணும்.
உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைச்சிரு. லைனாக தண்ணி காட்டுறதுக்கு தானே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
இது அப்பா காலத்தில் பண்ணதுங்களா ஐயா?
இல்லை, நான் பண்ணது.
நீங்கள் பண்ணதுங்களா? நீங்கள் பண்ணதானா? சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
கல்லுலேயே பண்ணியிருப்பீங்க போல இருக்குங்களா ஐயா?
ஆ ஆ கல்லில் தான், கல்லில் தான்.
கல்லுலேயே பண்ணியிருப்பீங்க போல இருக்கு. ஆ
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது கம்மி, இன்னும் வேலை செய்யணும், ஃபுல்லாக காடி மாதிரி போடணும்.
ஆ ஆ
இந்த வேலை இருக்குதுங்க.
ஓ, இதுலேயே லைனாக செட் பண்ணிட்டீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
என்ன கல்லுலேயே பண்ணால் கொஞ்சம் செலவு கம்மி இல்லைங்களா?
செலவு கம்மி. ஆமாம்
சாயங்கால நேரம் தான் வேலை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க, சாயங்காலம் காலையில்.
இப்போ எரு வச்சுருக்கீங்க.
ஆ
இந்த எரு வந்து நீங்கள் என்ன விவசாயத்துக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறீங்களா?
வாழைக்கு தான், வாழைக்கு எங்கே நேந்திரா நேந்திரா கதலி எல்லாம் இருக்குது.
நம்மளோட வாழை செவ்வாழைங்களா இல்லை? ஓ அதுதான் கேட்டேங்க நான். இந்த எருவை வந்து நீங்கள் வாழைக்கு வந்து பயன்படுத்திக்கிறீங்க.
வாழைக்கு தான் பண்ணுவோம்.
ஓகே. இந்த வாழை வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க இல்லையா? இது மூலயமா உங்களுக்கு வந்து இந்த எரு வந்து நீங்கள் வெளியே வாங்குறதுக்கு நம்ம மாடே இருக்கிறது நல்லா இருக்குங்கிற மாதிரி நீங்கள் இந்த வாழையை வச்சுருக்கிறீங்க.
நம்ம மாடு போடுற சாணி நல்லா இருக்குது.
ஆ ஆ
எங்களுக்கு பொறுத்தளவில் வெளியெல்லாம் வாங்கி போட்டால் ஏகப்பட்ட ரேட்டுங்க.
ம்
ஒரு லோடு 3000 4000 வருது.
ஆ நம்ம மேக்ஸிமம் மாடு வச்சுருக்கிறது அதுக்கு தான் போல் இருக்குது.
அதுக்கு தான் வேறு என்ன, இது ஏதோ கொஞ்சம் மிச்சம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஏதோ அதனால் போட்டால் ரெண்டு எல்லாம் வரும், அவ்வளோதான் வச்சுருக்கிறேன்.
அதுக்காக தான் நீங்கள் இது வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த எருவில் வந்துங்கய்யா, இதில் எது நல்ல எரு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்களா?
ம் எரு சாணி தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ எதுவுமே கிடையாது.
அது சாணி தட்டு, வேறு எதுவும் கிடையாது, மண்ணெல்லாம் கிடையாது.
இது நீங்கள் தோட்டத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா அப்படியே போய் கொட்டிடுவீங்களா இல்லை?
ஆமாம், வண்டியில் டிராக்டர் வர சொல்லி நப்பி கொண்டு போய் அப்படியே வண்டி வண்டியை விட்டு அப்படியே பரப்பி விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ பரப்பி விட்டுருவீங்க. இப்போ நம்ம எரு போடாமல் ஒரு விவசாயம் பண்ணவே முடியாது இல்லைங்களா?
முடியாது முடியாது, வராது வராது, வரும்.
அது வராதுங்களா? ஓ
ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக வராது.
கிரிப். ஓ, அந்த ஹெல்த்தியாக வரணும்னா மாட்டு சாணம் அவசியம்.
இது போடணும். மாட்டு சாணம் அவசியம், ஊரியா மிக்சரு அந்த மாதிரி எல்லாமே போடணும்.
ஆ. ஓ, இது எல்லாமே போட்டால் தான் நல்லா வரும், வராது.
வரும், இல்லாட்டி வராது.
ஓ, இப்போ இது மூலிமா உங்களுக்கு ஒரு சைடு இன்கம் இருக்கிறனால தான் மாடையே நீங்கள் வச்சுருக்கீங்க.
ம். மாடு வைக்க முடியுது, இல்லாட்டி வைக்க முடியாது.
வைக்க முடியாது முழுசாக இதை நம்பி.
இது சைடு இருக்க முடியுது தான் வைக்க முடிக்கிறோம், இல்லாட்டி வாரம் வைக்க முடியாது.
ஓ, சரி. ஓகே, தான் சூப்பர் நேப்பியருங்களா?
ம்.
உங்களுக்கு நல்லா பசுமையாக இருக்குங்களா ஐயா?
ஆ,
ஒரு சில இடத்துல வேற மாதிரி இருக்கும். நல்லா இது கிளிப்பச்சை கலரில் இருக்குங்களே,
இது கொஞ்சம் தண்ணி உள்ள இல்லாட்டி இன்னும் நல்லா இருக்கு, கரையேன்னு இருக்குது.
அதான் அதனால தான் இப்படி இருக்குங்களா?
ஆமாம், தண்ணி விட்டுருந்தா இன்னும் அட்டகாசமாக இருக்குது.
இந்த ஒரு சூப்பர் நேப்பியர் வந்துட்டு எவ்வளோ கிலோ வரைக்கும் கொடுக்கலாங்க மாடுகளுக்கு?
கொடுக்கலாம், அது ஒரு 5 கிலோ 6 கிலோ கொடுக்கலாம்.
ஆ ஆ.
திங்காதுங்க. அதுக்கெல்லாம் மிஷின் போட்டு நறுக்கி வச்சுருந்தா நல்லா திங்கி.
இப்போ நம்மக்கிட்ட மிஷின் இல்லைங்களா?
மிஷின் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வாங்கலைன்னு.
ம். அப்படியே கொடுத்துக்கிறீங்க.
அப்படியே தான் கொடுக்க தின்னுட்டு இருக்குது.
ஓ, இது அப்படியே சாப்பிட்டுக்குது.
மிஷினான சின்ன மிஷின் தான் இருக்குது, கரண்ட்டு மிஷின் இல்லை.
ஆ ஆ, அது இருந்தால் நல்லா கட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நல்லா சிறு சிறுசாக கட் பண்ணலாம்.
சின்னதாக அந்த இதில் நீங்கள் வெட்டி வெட்டி கொடுப்பீங்க. அந்த ஒன்று வச்சுருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒன்று சும்மா பறிக்க முடியுங்களா ஐயா?
ஏன் இதுவா தாராளமாக பறிக்கலாம்.
ஆமாம், பறிங்க.
பறிக்கிறது பறிச்சது
சின்ன கவுண்டர் மாதிரியே இருக்கீங்க ஐயா.
அப்படியா?
ஆ,
ஆ ஆ
அவ்வளோதாங்க ஐயா. பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க.
ஆ எனத்து போய் மாட்டுக்கு தண்ணி கட்டி ஒரு பூசை வண்டி பொங்க வச்சு கொடுக்கறது.
ம் ம். அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
கால் என்னாச்சுங்க ஐயா?
கால் வலி தான், என்ன பண்ணுறது அப்புறம்?
வலிதாங்க. எல்லாம் விவசாயம் பண்ணியே ஒரு வழி ஆயிட்டுட்டீங்க.
ஆ, ஒரு வழி ஆகிடுது.
உங்கள் காலத்துக்கு அப்புறம் விவசாயம் பண்ணுறதுக்கு தான் ஆள் இல்லைங்க ஐயா.
ஆ, பண்ண மாட்டாங்க, தெரியாது.
ஆமாம். இந்த மிஷினில் ஒரு கட் பண்ணுங்க பாப்பா லைட்டாக.
ஆ, இதான் கட் பண்ணுறது.
எப்படியோ. அவ்வளோ
அது பச்சை தட்டை வச்சு நறுக்கு.
வரமாட்டேங்குது இல்லைங்களா?
ஆமாம், பச்சை தட்டில்
ஆ, கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ, தீனு அளவேற்ற போய் போடுறோம், வச்சா போடுறதில்ல.
ஆ ஆ,
ஒரு வேலைன்னா ஒரு வேலை.
அவ்வளோதான்.
ஆமாம், கேட்கக்கூடாது.
அதுக்கு மேலே கேட்கக்கூடாதுங்கிறீங்க.
சரி.
அதான் மிச்சர் மாதிரி மென்று சாப்பிடுது.
ஆ, இல்லை வெறி பிடிச்சிட்டு இருக்குது.
முறுக்கு.
என்ன தட்டு கை தட்டே ஓடுறதுல மாதிரி ரெண்டாவது இருக்குது. ஏ, சொன்னது புரியுதா?
ஆ, புரிஞ்சு புரிஞ்சு.
ஆ, இப்போ போட முடிக்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்கய்யா.
ஆ,
மாடுகளுக்கு தீவனம் தான் இப்போ பஞ்சமாகிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இந்த காது குத்தி இருக்கிறது எதுக்குங்க?
அதான் இன்சூரன்ஸு.
ஓ, இன்சூரன்ஸ்க்காக தான் இது காற்று குத்தி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது மாடுகளுக்கு ஏதாவது நேர்ந்துச்சுன்னா நான் எவ்வளோ வரைக்கும் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாங்க?
50 ரூபா கொடுப்போம்.
50,000.
நான் இன்னும் ஒரு நாள் கூட அந்த மாதிரி வாங்கினதில்லை, அந்த மாதிரி ஆனதும் இல்லை.
ஆ, ஆனதில்லை.
ஆனால் நான் தான் பணம் கட்டிகிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ கட்டணுங்க ஐயா இன்சூரன்ஸ்?
அதுக்கு 600 ரூபா.
600 ரூபா இன்சூரன்ஸ் கட்டணும். அப்போ 600 ரூபா இன்சூரன்ஸ் பண்ணால் 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு
ஆ,
நல்ல விஷயந்தான் இல்லைங்களா?
நல்ல விஷயம் தான், அதனால தப்பு இல்லை.
ஆ, மாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம், பண்ணிக்கலாம்.
இது என்ன மாடுங்க ஐயா?
இது ஹெச்எப்பு.
இது ஹெச்எப்.
ம்.
எத்தனை ஹெச்எப் வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
ஆ, எத்தனை இருக்குதுங்கிறீங்க?
ஹெச்எப் எத்தனை இருக்குது? ஆ, 4.
ஒரு 4 ரூபாய் இருக்குது.
ஜெர்சி வந்து?
ஜெர்சி 2.
ஜெர்சி 2. ஹெச்எப்னால தான் உங்களுக்கு கொஞ்சம் பால் அதிகமாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது நாட்டு மாடுக்கு சேர்ந்ததுங்க.
இது நாட்டு மாடு.
ஆனால் இதுதான் கறவை தான், நல்ல கறவை.
ஆ ஆ, அப்படிங்களா?
ஆனால் நாட்டு மாடு
ஆனால் பார்த்தா ஏதோ நாட்டு மாடு மாதிரியே தெரியலங்களேயா?
பார்த்தா அது மாதிரி தான் தெரியும். தெரியல அந்த அதுக்கு ஒரு ஜாதி, அது என்ன ஜாதி அது நம்மளுக்கு தெரியல.
ஆ, அதான் உங்ககிட்ட வருது பாருங்க, அப்படியே உங்ககிட்ட வருது பாருங்க.
ஆ ஆ ஆ.
ம், இது எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
இது 7 லிட்டரு கிடக்குங்க.
7 லிட்டரு.
7 லிட்டரு காலையில் கிடக்கு.
ஓ, இதுங்க ஐயா?
இது 5 லிட்டரு 6 லிட்டரு கறக்குங்க.
இது ஜெர்சி.
ஆ, இது ஜெர்சி.
எப்படி நம்ம ஜெர்சி ஹெச்எப் கண்டுபிடிக்கிறது? ஒரே மாதிரி இருக்குதே.
ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் அது சொல்கிறதுக்கு தான் நாம் நம்பிட்டு வாங்க வேண்டியது. நாங்கள் என்ன, எங்களுக்கு என்ன என்ன தெரியுது? அவங்க சொன்னாங்கன்னா வாங்கிட்டு தான். ஏன்னா நல்லா கறக்குமா என்ன கறக்குதுன்னு வாங்கிட்டு வர வேண்டியது தான். ஏன் ஆ,
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. சரிங்க. ஆ, இருந்தாலும் பரவாயில்ல. அது என்ன மாடுங்க?
அதுக்கு இதுக்கு சேர்ந்தது தான்.
நீ கேப்ப நீ.
இதுக்கு ஏதோ ஒரு வேறு வச்சுக்கணும் ஐயா.
இது ஜெர்சி தான்.
ம், இது ஜெர்சி தான்.
ஜெர்சி தான். ஓகே, கறக்கு இல்லைங்களா?
இது 6 லிட்டரு 7 லிட்டரு இருக்கு.
அப்படியே அந்த ரெண்டு மாட்டுக்கிட்டே போங்க, பாவம் அதுவும் பார்க்குது பாருங்க.
ம், சரிம்மா.
ஓனர் வரவே மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ.
இது என்ன மாடுங்கய்யா?
இது வந்து நான் இது அதுக்கு சேர்ந்தது தான்.
இது ஜெர்சி, அது ஹெச்எப்.
ஆ ஆ ஆ.
நம்மளே வச்சுக்கலாம். ஏங்கய்யா?
முட்டை மாடல் எதுவுமே இல்லைங்க.
கை வளர்ப்பில் வளர்க்கக்கூடிய மாடு தான்.
ஆ, எல்லாம் கை வளர்ப்பில் வந்து கன்றுக்குட்டிங்க எல்லாம்.
இது நீங்கள் உங்களோட கைப்பாங்கில்.
ஏன் எங்களோட வளர்ப்பு.
மாட்டுக்கு வேறு என்ன நோய்கள் வருதுங்க?
மாட்டுக்கு வந்து இந்த குந்து மாதிரி வரும், அப்புறம் கோமாரி நோயிட்டு வாயில் சல்லு வரும்.
ம், சரிங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் வராது.
வேறு எந்த நோயும் இல்லை, இதுதான்.
ஆ, எந்த நோயும் வராது.
ஓ, வாங்கய்யா.
மெயின் குந்து தான்.
குந்துங்கிறது என்னங்கய்யா?
அதான் கால் முண்டு.
அது எதனால் வருதுங்க ஐயா?
அது தெரியலையே அது.
இப்போ நீங்கள் விவசாயத்தோடு சேர்ந்து, அதாவது மாடுகள் நான் வளர்த்துறதே என்னுடைய வாழை காட்டுக்காக, நான் வந்து எருவுக்காக தான் நான் மாடு வளர்த்துறேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம், வளர்த்துட்ருக்கேன். ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு சார்பு விவசாயம் பண்ணாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியுங்களா விவசாயத்தில்?
எப்படி சார் பண்ண?
சார்புனா இப்போ மாடுனா மாடு மட்டுமே வச்சு நம்ம கொண்டு வரோம்.
அதுலேயும் தனியாக அதே பண்ணணும், அந்த பண்ணையுமே வைக்கணும்.
ஆ ஆ சரிங்க.
நல்லா பொழைச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அந்த ஒரு பண்ணை வச்சு நம்ம பொழைக்கிறதுக்கு, அதாவது அதிக வருமானம் ஈட்டுறதுக்கு உங்களுக்கு தெரிந்த வழிமுறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
வழிமுறை என்ன, நல்லா மாட்டுக்கு நல்லா தீவனம் போடணும், நல்லா தண்ணி கொடுக்கணும், அப்புறம் பால் நல்லா கறக்கு, நல்லாவே ஓக்கியமாக இருக்குது.
ஆ
நாம் தண்ணி தீவனமெல்லாம் போடலைன்னா கறக்காது.
ஓ
இதுதான் சமாச்சாரம். அதெல்லாம் வசதி வேணும்.
ஆ கறக்காது.
வசதி இல்லைன்னா கறக்க முடியாது, கறக்காது.
ஆ
எல்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு தெம்பு வேணும்.
ஓ அப்படி இருந்தால் நம்ம அதில் சம்பாதிக்கலாம்.
ம்.
ஆ ஓ இல்லை, நம்ம எப்படி வந்து இப்போ நீங்கள் சொசைட்டிக்கு பால் ஊற்றுறனால நம்ம அதிக வருமானம் கிடைக்குமா, இல்லை நேரடியாக பால்காரங்களுக்கு பால் ஊற்றுறனால கிடைக்குமா?
சம்பாதிக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. ம் ம் ம். பால்காரன் வந்து என்ன அவனுக்கு ஊற்றல ஊற்றுறதும் இல்லை, பணம் கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ
ஏதாச்சும் டிம்மி கொடுத்துட்டு போனாலும் போயிடுவான்.
ம்
அதனால் சொசைட்டியாக இருந்தால் கவர்மெண்ட் சொசைட்டி கொடுப்பான்.
ம் எப்படி உங்களுக்கு பேமெண்ட்டெல்லாம் எந்த மாதிரி வருதுங்க? எந்த கரெக்டாக அக்கௌண்ட்டில்?
பேமெண்ட்டெல்லாம் 15 நாளைக்கு வரைக்கும் வந்துடும் கரெக்டாக. அதெல்லாம் பணமெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் இல்லை,
அது அதனால் தைரியமாக நம்ம
தைரியமாக இருக்குது. இது தனியாராக இருந்தால் அப்படி இல்லை, அவனுக்கு சொல்லி போட்டு போனால் மறுத்த நாள் வராமல் இருந்தாலும் இருந்துக்குவேன்.
ஆ ஆ ஆ அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை.
ஓ பால் வந்து எப்படிங்க இப்போ ஆவின் நிறுவனத்தில் வந்து நீங்கள் கொண்டு போய் தான் பால் கொடுப்பீங்க.
ஆமாம்,
இப்போ அவங்களே வந்து எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமா? இங்கேயே வந்து வெயிட் பார்த்து லெட்டரை பார்த்துட்டு அந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு போனால் நல்லா இருக்குமா?
அவையிலே வந்து எடுத்துகிட்டு பால் நிறையா இருந்தால் அவையிலே வர்றேன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஓ ஓ
பால் இப்போ கம்மி, அதனால் வர முடியாது. முன்னையெல்லாம் ஒரு கேனே நம்பி விடுவோம், இப்போ அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாகிடுது.
ம் ம் போனஸ் எப்படி கொடுக்குறாங்க?
போனஸு கம்மியாக தான் கொடுத்தாங்க.
ஆ
50 ரூபா 1 ரூபாய் என்னமோ போட்டு கொடுத்தாப்புல, 4 ரூபாய் என்னமோ கொடுத்தாப்புல. போன வருஷம் 10 ரூபா கொடுத்தாப்புல, இந்த வருஷம் 4 ரூபா.
ஆ 4 ரூபா கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்க. அதாவது உங்களுக்கு அரசு நிறுவனமான ஆவின் நிறுவனம் வந்து நம்பிக்கைக்குரிய அளவில் நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை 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 இருக்குது.
அதனால் நீங்கள் அதுக்கு வந்து ஊற்ற மாட்டீங்க.
அதுக்கு ஊற்றுற இல்லாட்டி ஊற்ற மாட்டோம். ஆமாம்,
ஓ சரி சரிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மாடுகளை அதிகப்படுத்துகிற ஒரு ஆர்வம் ஏதாவது இருக்குங்களா இல்லை எப்படிங்க?
இருக்குதுங்க. ஆனால் எல்லாம் அந்த அளவுக்கு வேணும் இல்லைங்க.
ஆ தீவனம் தான் பிரச்சனை.
லோனு கீனு கொடுத்தா பண்ணலாம்.
தீவனம் தான்.
தீவனம்
இப்போ லோன் எப்படி எந்த பேங்க்கில் வாங்கினா சௌகரியமாக இருக்குங்க?
கனரா.
கனரா பேங்க்கில்.
ஆமாம் ஆமாம்.
ஆ கனரா பேங்க்லனா எவ்வளோ ரூபாய் வரைக்கும்? இப்போ மாடுனா ஒரு மாடு வச்சு லோன் வாங்க முடியுமா, இல்லை பண்ணையை காமிச்சு லோன் வாங்க முடியுமா?
ஒரு மாடு வச்சு 50 ரூபா தான் கொடுப்பேன்.
50,000.
ஆமாம்.
ஆ இப்போ ஒரு 6-7 மாடு நீங்கள் வச்சு 3 லட்சம்.
6 மாடு இருந்தால் ஒரு 3 லட்சத்து வரைக்கும் வாங்கலாம்.
அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோங்க ஐயா?
இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ 8 போடுவேன்.
ம் 70 பைசா.
ம் 7%. ஆமாம், 7 8 8 7% போடுவேன் நினைக்கிறேன்.
7% எவ்வளோங்க ஐயா? 100க்கு எவ்வளோ வட்டிங்க? 70 பைசா அந்த மாதிரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வருங்களா? ரொம்ப குறைவாக தான் இருக்கும்.
ஆமாம்.
அது இப்போ எப்படிங்க இப்போ ஒரு எலெக்ஷன் வருது அப்படிங்கும்போது மாட்டு லோனு ஏதாவது தள்ளுபடி பண்ணால் நல்லா இருக்குமா?
ம். அது அருமையாக இருக்குது. அதையும் சொல்லணுமா? தள்ளுபடி பண்ணணுமில்ல.
நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
அக்ரி லோனு எப்படி நிறைய இப்போ மாட்டு லோனும் அக்ரி லோனும் ரெண்டும் ஒரே சாராம்சம் தானேங்களா ரெண்டுமே?
அக்ரி லோனெல்லாம் இருக்குது. தள்ளுபடி பண்ணாங்கன்னா அருமையாக இருக்குது. இல்லை இல்லை, மாட்டு லோனுக்கு கொஞ்சம் அதிகம் நினைக்கிறேன்.
ஆ அது கம்மி.
அக்ரி லோனு கொஞ்சம் கம்மி. அது கொஞ்சம் கம்மி.
ஓ ஆ
அக்ரி லோன் வந்து கொஞ்சம் பாதி மோடி கட்டுறாரு, பாதி நாங்கள் கட்டுறோம்.
ஆ ஆ அது கம்மி.
அதனால் அது கம்மி.
ஓகே. அப்போ வந்து இது ஃபுல் அமௌண்ட்டு தான்.
இது ஃபுல் அமௌண்ட்டு.
ஸோ மாடுகளுக்கு நீங்கள் வந்து அரசு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணால் நல்லா இருக்குங்கிறது இறுதியாக நீங்கள் சொல்லிடுங்க ஐயா.
மாட்டுகளுக்கு வந்துங்க இந்த கொட்டாய் கட்டுறோமில்லைங்க, அதுக்கெல்லாம் போட்டு அமைச்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் 2 மாடு சேர்த்து வைக்கலாம். எங்களுடைய கருத்து அவ்வளோதான். கொட்டாய் கட்டுறதுக்கெல்லாம் ஒரு இது மாதிரி லோன் மாதிரி கொடுத்தாங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் இன்னும் 10 மாடு கட்டலாம்.
சேர்த்தே நீங்கள் பண்ணிக்கலாம்.
அதுதான் சமாச்சாரம்.
ஓ.
அது என்ன சமாச்சாரம்?
மாடுகளுக்கு பொறுத்தவரைக்கும் இது ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் நம்மளுடைய காணொலி மூலமாக நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
ஏன்னா நிழல் வேணுமில்ல கட்டுறதுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக
அது மாட்டு பண்ணைதாரர்கள் அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
வாய்ப்பு அவ்வளோதான்.
ஓ, நிறைய பாலுடைய இதுவும் அதிகமாக அவங்க ஊற்றுறதுக்கு வாய்ப்பாக.
ஒருத்தருக்கும் சௌகரியமாக இருக்குது.
ஓ.
அப்போ அவனும் இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவனுக்கு சௌகரியமாக இருக்குது.
ஆ. ஆ.
அவ்வளோதான்.
இப்போ இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா.
ஆமாம்.
நிறைய பேர் தான் ஏதாவது ஒரு தனியார் வேலைக்கோ, அரசு வேலைங்கிறது ஒரு எட்டாத கனியாக தான் இருக்குது.
ம் ம்
அப்படிங்கும்போது இளைஞர்கள் வந்து சாதாரண ஒரு பணிக்கு வந்து தனியார் பணிக்கு வந்து சென்றுட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து இந்த மாடுகள் வச்சு வளர்த்து அதில் வந்து ஒரு வருமானம் ஈட்ட முடியுங்களா? சாதிக்க முடியுமா?
முடியுங்க.
ஆ.
அவங்களுக்கு நாம் சொல்லி திருத்தணும்.
ஆ.
அவங்களாக இன்னும் அவ்வளவு அனுபவம் பத்தாது.
ம்.
ஆமாம், பண்ணுவாங்க.
இப்போ உங்களும் பண்ணலாம் இல்லைங்களா?
அதனால் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. பண்ணலாம்.
ஆ.
பண்ணாமல் இருக்க முடியுமா?
ம்.
குலத்தொழிலாச்சு பண்ணித்தானே ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும். இளைஞர்களும் முன் வரணுங்கிறீங்க நீங்கள்.
வரணும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம். சரிங்கய்யா.
சரி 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 சரி
நிறைய தகவல்கள் எங்களுக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றிங்க. ரொம்ப நன்றி. நகைச்சுவையாகவும் பேசுனீங்க, சிந்திக்கும் வகையிலும் பேசுனீங்க.
சரி, ரைட், ஓகே.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த பேட்டியை வந்து நான் முடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. அவ்வளோ சூப்பராக ஒரு ஜாலியாக ஃபன்னாக பேசினார். எங்களோட வயதுக்கு ஏற்ப அவரும் தன்னுடைய வயதையும் குறைச்சி ஜாலியாக பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி சரி
அடுத்தடுத்த காணொலி வழியாக நீங்கள் என்னை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Siva Arun TV Insta பேஜையும் Siva Arun TV தொடர்ந்து பாருங்கள். டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா.
சரி
நன்றி, வணக்கம்.
சரி.